நாள் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சன்னுவும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றடினி நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுக்கலமாக இருக்குங்க ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் ரெண்டு நாள் வந்து எட்டாம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார் மீதி ஐந்து நாட்கள் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது பாக்கிய நிலைகளை காட்டுகிறது சுக்கரன் கலைத்துறைக்கு அதிபதி சுக்கரன் எல்லாம் வந்து ஒரு சொஃபஸ்டிகேட்டட் ஒரு அற்புதமான கிரகம் இனிமையாக பேசக்கூடியவர்கள் ந நளினமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த வாரம் உங்களுக்கு எல்லாமே ஒரு பாக்கியமாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம் அதே நேரத்தில் உங்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும் தருணம் இது வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உறவினர்களுடைய அனுகூலமும் நண்பர்களால் ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பாக இருக்கிறது இருந்தபோதிலும் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் சனி பகவான் பார்ப்பதால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும் கணவன் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு நண்பர்களிடத்தில் கருத்து வேறுபாடு வரலாம் விட்டு கொடுத்து போங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஆனால் வாழ்க்கை துணையால் இந்த வாரம் ஒவ்வொன்று நல்லது நடக்கும் எப்படி அவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அதனால் ஒரு வருமானம் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜெல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த ராக பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறார் என்று சொன்னால் அப்போ இந்த அற்புதமான தருணம் இந்த ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக சிரிஷும் ஒன்றிய இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் அமக்களமாக செயல்படுவதால் ரிஷவராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது ரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுக்கு அதிகபட்சமாக எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் அதாவது பத்தாம் ஒன்பதாம் இடத்தில் ஒரு நாளும் பத்தாம் இடத்தில் ஆறு நாளும் அமர்ந்திருக்கிறார் யோகா பாக்கியமான ஒரு சூழல் அப்போ பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைத்தல் பத்திரிகைத்துறை மீடியாத்துறை ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஜோஜன அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் நல்லதே நடக்கும் படிக்கு படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுகவாசியாகவும் இருப்பீங்க ஆரோக்கிய நிறைவாகவும் இருக்க போகிறீர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் கடன் சுமை படிப்படியாக குறையும் கடனில் புதுசாக கடன் வாக்கிங்க அதே நேரத்தில் எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் சொந்த தொழில் பண்றவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் இந்த அஞ்சாம் கேது இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மைனஸ் தான் அப்போ பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம் ஆனால் படிப்பு நல்லா படிப்பாங்க பூர்வீக சொத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு பிரச்சனையை பண்ணுவாங்க நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு பெரியவர்களை நமஸ்கரித்து விட்டு செல்லுங்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை விரோதிகளால் சில பிரச்சனைகள் வரலாம் சனி பார்வை ஆறாம் இடத்தில் இருப்பதால் மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் தொட்ட காரியங்கள் சிறப்பாக நடக்கும் தொழில் செய்ய செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் ஆதாயமும் இருக்கும் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் அதே நேரத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்திங்கன்னா ஆறு குடையவன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் எதிரிகளால் சில பிரச்சனைகள் வரும் அவர் மறைமுகமாக இருக்கலாம் நேரடி எதிரியாகவும் இருக்கலாம் எச்சரிக்கையாக செயல்பாடு செய் செயல்படுங்கள் மற்றபடி உங்களுக்கு சூரியன் சனி இணைவு என்பது என்ன அப்படின்னாக்கா தந்தைக்கு உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரலாம் உடல் ரீதியாக அவருக்கு பிரச்சனைகள் வரலாம் ஆனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக கேட்குற இடத்துல கடன் காட்சி கடன்கள் கிடைக்கும் அதை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒம்பது கூடையவன் நல்ல நிலையில் இருக்கிறதால சிவ வழிபாடு உங்களை பெ பெரிய உதவியாக இருக்கும் சிவகடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிற தொழிலை விரிவாக்கம் பண்ணுவார் நீங்கள் வந்து யார் கடன் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு இடத்துல கேட்பீங்க கேட்குற இடத்துலாம் கடன் கிடச்சிடும் அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலை அப்படியே விரிவாக்கம் பண்ணுங்கள் ரட்டிப்பு வருமானம் வரும் வெளிநாடு உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் குரு பன்னெண்டுல இருக்காரு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரம் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது வெளிநாடு சம்ம இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் சொத்து வத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க வண்டி வாகனங்கள் வாங்க போகிறீங்க பழசை வந்துட்டு புதுசு வாங்க போகிறீங்க கடன் நீண்ட நாள் கடன் இருந்தால் அதை அழிச்சிட்டு புதிய கடன் வாங்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இந்த வாரம் நீங்கள் வழங்க வேண்டியது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது